ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து பத்தாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம், திருக்கோட்டியூர் பாசுரம். பூங்குருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து அடியேனை ஆளுகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம் பெருமான் தூங்கு தண்பலவின் கனி தொகுவாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தண்புனல் சூழ் திருக்கோட்டி ஊரானே. பூங்குருந்து உசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து அடியேனையாள் உகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம் பெருமான் தூங்குதன் பலவின் கனி தொகுவாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தன்புனல் சூழ் திருக்கோட்டி ஊரானே. பூங்குருந்து உசித்து பூக்கள் நிறைந்த குருந்த மரத்தை ஒசித்தான், ஒடித்தான். என்னால் அவன் ராட்சசன் இருந்தால் கம்சனால் ஏவப்பட்டவன். ஆனை காய்ந்து குவலயாபீடம் என்கிற யானை, அதுவும் கம்சனால் ஏவப்பட்டது. அதை சீறி கொன்றான், கோபத்தோடு கொன்றான். நான் காய்ந்து. அரிமா செகுத்து கேசி என்ற அரக்கன் குதிரை வடிவில் வந்தான். மாவாய் பிளந்த அப்படின்னு அவனுடைய வாயை பிளந்து கொன்றான். இந்த காரியம் பூங்குருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து அடியேனை ஆள் உகந்து என்னை தனக்கு உகந்த அடியாளாக கொண்டான். அதான் அர்த்தம். அடியேனை அடியே அடியேனை ஆள் உகந்து நான் தன் தனக்கு ஏற்றவன் தான் இவன் என்று உகப்போடு என்னை ஏற்றுக்கொண்டான். ஈங்கு என்னுள் புகுந்தான். அதோடு இல்லை, சம்சாரத்தில் உழன்றிருக்கிற என்னுள்ளே புகுந்தான் அவன். இமையோர்கள் தம் பெருமான், நித்தியசூரிகளுடைய பெருமான் அவன். இதான் அர்த்தம் இதுவரையிலும். ஏங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம் பெருமான். இப்போ திருக்கோட்டியூர் எப்படி இருக்குன்னு சொல்ல வர்றார். தூங்கு தன் பலவின், தன் ப தன் பலவின்னா குளிர்ச்சியான பலாமரங்கள், அந்த கனினா பலா பலாக்கனிகள். அது தூங்கு அப்படின்னா ரொம்ப மரத்தோடு ஒட்டிட்டு அப்படியே தொங்கின்னு இருக்கும். கற்பனை பண்ணிக்கோங்க, அதான் தூங்கு. இங்கே மற்ற மரத்துலேயும் மற்ற பழம் தொங்குறதுக்கும் பலாப்பழம் தொங்குறதுக்கும் வித்தியாசம் பார்த்துருப்பேன்.
இலைகளுக்கு நடுவில் இருக்கிற மற்ற கனியெல்லாம் இந்த பலாப்பழம் மாத்திரம் அந்த இதுலேயே இருக்கும், ட்ரங்க்லேயே இருக்கும். அது மாதிரி தொங்கும். அதான் அதை தூங்குன்னு சொல்கிறார். தூங்கு தன் பலவின் கனி. ஸோ பலாக்கனிகள் கலாக்கனிகள் இருக்குது. அப்புறம் தொகு வாழையின் கனியோடும் கொத்து கொத்தாக இருக்கிற வாழை மணிகள், வாழை மரம் உங்களுக்கு தெரியும், சீப்பு சீப்புன்னு நம்ம சொல்லுவோம். அதனால் தொகு வாழையின் கனியோடும் அது பலா மா பலா வாழைன்னு நம்ம சொல்லுவோம். தமிழ் இந்த நம்ம கான்செப்ட் என்னன்னா, நம்ம ஊர் பழங்கள் என்னென்னா மா பலா வாழை, அந்த மூன்றும் இருக்குது இங்கே. இதெல்லாம் முதல்ல பலா சொல்லிட்டார், அப்புறம் வாழை சொல்லிட்டார், அப்புறம் மாங்கனி, அப்புறம் மாங்காய். மாங்காய்க்கு வேறு ஒன்றும் சொல்லலை அவர். அங்கே தூங்கு தன் பலா சொன்னார், தொகு வாழைன்னு சொன்னார். ஆனால் மாங்கனி மாத்திரம் சாதாரணம், ஏன்னா மரத்தின் கிளையில இருக்குது. ஸோ இந்த மூணு கீழே விழறது, அது தேங்கு தன் புனல் சூழ். இவைகளெல்லாம் இந்த மரம் இந்த இந்த பழங்களெல்லாம் தானாகவே பழுத்து விழுந்து அப்படியே தேங்கி இருக்கிற இடத்துல எல்லாம் சேர்ந்து ஒரு என்ன சொல்ற குவியலாக இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த குவியெல்லாம் தண்ணி இருக்குது, அது தண்ணியில் விழுந்திருக்கு எல்லாம். அப்படிப்பட்ட தன்புணல் சூழ் திருக்கோட்டியூரான. புரியுறதா உங்களுக்கு? பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம் இவைகளெல்லாம் விழுந்த அந்த குவியல் அது ஒரு தண்ணியில் விழுந்திருக்கு. அப்படிப்பட்ட தண்ணீர்கள் நீர்நிலைகள் சூழ்ந்த திருக்கோட்டியூரான. அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? பூங்குருந்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமாசகத்து அடியேனை ஆள் உகந்து ஈங்கு என்னுள் புகுந்தான் இமையோர்கள் தம் பெருமான் தூங்கு தன்பலவின் கனி தொகுவாழையின் கனியொடு மாங்கனி தேங்கு தன் புனல் சூழ் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.